வணக்கம், நான் உங்க Dr.Asha Lenin பேசுறேன். எத்தனையோ வீடியோக்கள் நான் போட்டிருந்தாலும் எல்லா வீடியோவும் என்கிட்ட யாராவது இதுக்கு மருந்து சொல்லுங்க, இதுக்கு தீர்வு சொல்லுங்க, இதுக்கான ஒரு என்ன சொல்றது ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துங்கன்னு யாராவது என்கிட்ட கேட்கும் பொழுதுதான் அந்த வீடியோஸ் வரும். அந்த மாதிரி இன்னைக்கு நான் வந்து ஒரு வீடியோ என்னோட எஸ்பி ஹோமியோ கேர் பேஜ்ல மத்தி மீன் பத்தி, அல்சைமர் நோய்கள், மற்றபடி எல்லா ஆரோக்கிய குறிப்புகளும் சொல்லி போட்டிருந்தேன். இன்னைக்கு இன்னொரு பேஷண்ட் என்கிட்ட வந்துட்டு ஒரு கேள்வி கேட்டாங்க. அது வந்து உண்மையாவே எவ்வளவு சென்சிபிள், எவ்வளவு இந்த சமூகத்துக்கு முக்கியம் அப்படின்றது நான் எப்படி மிஸ் பண்ணேன் எனக்கே தெரியல. உடனே போடணும்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணோம். அந்த கேள்வியை வந்து எனக்கு அவங்க குரலால கேட்கணும். ஏன்னா ஒவ்வொரு பெண்ணோட பிரதிநிதியா எல்லா பெண்களுக்கும் இது தேவைப்படும். அவங்க ஜஸ்ட் அவங்க பார்த்துட்டு வெளியே போலாம். பட் மேம் இதை பத்தி ஒரு வீடியோ போடுங்க, எல்லா லேடிஸ் தேவைப்படும் அடுத்தவங்களை நினைச்சாங்கல்ல. சோ அவங்க குரலை நான் அதை பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். அந்த கேள்வியை நீங்க சொல்லுங்க ma'am.
After delivery back pain இருக்கு,
After delivery, caesarean delivery பண்ணதுக்கு அப்புறம் முதுகு தண்டுல ஊசி போட்டு அனஸ்தீசியா கொடுத்ததுக்கு அப்புறம் மயக்க மருந்து முதுகு தண்டுல போட்டு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அந்த பெண்களுக்கு கொஞ்ச நாள் கழிச்சு பயங்கரமா இடுப்பு வலி இருக்கு, அதுக்கு எக்ஸசைஸ் இருக்கு, பிளான்ஸ் பண்ணுவாங்க.
medicine, caesarean டெலிவரிக்கான மெடிசன், அனஸ்தீசியா.
எல்லாமே நம்ம வந்துட்டு நார்மல் டெலிவரி, சிசேரியன் டெலிவரிக்கு அப்புறம் வந்து எக்ஸசைஸ் சார்ட் நான் பல வீடியோஸ் பல போட்டோஸ் போட்டிருக்கேன் FBல, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி போட்டிருக்கேன். அந்த பேக் பெயின் எக்ஸசைஸ் சார்ட் பண்ணோட அப்படி அதை நாங்க வந்துட்டு இப்போ முடிஞ்சா நான் இந்த வீடியோல காமிச்சிடுறேன். ஆனா மருந்து என்ன மேம் சாப்பிடலாம் அப்படின்னு கேட்டா ஹோமியோபதியில ஹைப்பரிக்கம்னு ஒரு மருந்து, இந்த வீடியோக்கு மேல தலைப்புல அந்த மருந்து பேர் நான் போட்டிருக்கேன். ஹைப்பரிக்கம் அப்படின்ற மருந்து நாங்க கியூல கொடுப்போம். அதை வந்து கால் டம்ளர் தண்ணியில 30 சொட்டு விட்டு ஒரு நாளைக்கு ஒரு தடவை குடிச்சா போதும். டெலிவரி முடிச்சுட்டு ஒரு 1 வீக் குடிச்சா போதும். சப்போஸ் ஏற்கனவே உங்களுக்கு பேக் பெயின் இருந்துட்டு இருக்கவங்க வந்து ஒரு மாசம் குடிங்க. அதுக்கப்புறம் நீங்க வேணும்னா உங்களுக்கு வந்து லைஃப் டைம் பேக் பெயினே இருக்காது. அந்த நர்வ்ஸ்ல, நரம்பு மண்டலங்கள்ல, இந்த முதுகு தண்டுல வேலை பார்க்கக்கூடியதுல முக்கியமான மருந்து வந்து இந்த ஹைப்பரிக்கம்ன்ற மருந்து. நிறைய பேர் வழுக்கி உட்கார்ந்தாப்ப நச்சுன்னு விழுந்துருவாங்க. இந்த குருத்தெலும்பு நஞ்சிரும், காக்கெக்ஸ்ன்னு சொல்லுவோம், டிப் ஆஃப் காக்கெக்ஸ். அந்த காக்கெக்ஸ் அடிபட்டா நம்ம என்ன சொல்லுவோம்னா பயங்கரமா பேக் பெயின் இருக்கும், டிஸ்க் ப்ரொலாப்ஸ், ஹெர்னியேஷன்லாம் இருக்கும். அதுக்கு இந்த ஹைப்பரிக்கம் முக்கியமான மருந்து. அப்படி இருக்கும்போது நம்ம இந்த எக்ஸசைஸ் சார்ட் சொல்லுவோம். இந்த எக்ஸசைஸ்லாம் பண்ண சொல்லுவோம். இதெல்லாம் வந்து போஸ்ட் டெலிவரிக்கு அப்புறம் சொல்லக்கூடிய எக்ஸசைசஸ். அப்புறம் இந்த மாதிரி கால் வைக்க சொல்லுவேன் ஜென்ரலா எல்லாருமே. அது நிறைய நிறைய இதுல சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி கால் வைங்க, இந்த மாதிரி கால் வச்சா இந்த பீரியட்ஸ் இர்ரெகுலரிட்டிலாம் சரியாயிரும். இது வந்து ரிவர்சிங் ஆக்ஷன் மாதிரி பிஹைண்ட் அதை பத்தி வீடியோ வரும், நீங்க அதுல பாருங்க.
நான் இப்ப இந்த பேக் பெயினுக்கு ரொம்ப குறிப்பா பெண்கள், ஆண்கள், குழந்தைங்க, பெரியவங்க ஆஃப்டர் இன்ஜுரி இப்படி வழுக்கி உக்காந்தாப்புல விழுந்திருக்காங்க, எங்கேயோ வீடு துடைக்கும் போது குழந்தைங்க கூட, அதுக்கப்புறம் இடுப்பு வலிக்குதுன்னு சொல்றாங்கன்னா கண்ணை மூடிட்டு ஹைப்பரிக்கம்ன்ற மருந்து வீட்டுல வந்து உப்பு மிளகாத்தூள் தனியாத்தூள் மாதிரி இதை வச்சுக்கோங்க பக்கத்துல, மஞ்சத்தூள் மிளகுத்தூள் மாதிரி. அந்த மாதிரி வழுக்கி உட்காந்தாப்புல விழுந்துட்டாங்கன்னா கால் டம்ளர் 30 சொட்டு விட்டு ஒரு 3 நாளைக்கு கொடுங்க. பெயின் கம்ப்ளீட்டா போய் திருப்பி எப்பயுமே வராது. ரொம்ப நாள் முன்னாடி விழுந்திருக்காங்க, இப்ப வலிச்சுட்டே இருக்கு, ரெகுலரா ஒரு மாசம் குடிக்கலாம், சூப்பரா சரியாகும். சிசேரியன் டெலிவரி முடிச்சிருக்கு, இடுப்பு வலி இருக்கு, நரம்புகள் நர்வ்ஸ்ல ஆக்ட் பண்ணக்கூடிய மருந்து இந்த ஹைப்பரிக்கம். முதுகுதண்டில் அனஸ்தீஷியா கொடுத்து நிறைய மருந்து இருக்கு ஹோமியோல. பட் காமனா இப்ப சளி பிடிச்சிருக்கு, மூக்கு அடைச்சுன்னா உடனே மஞ்சத்தூள் மிளகுத்தூள் டீல போட்டு குடிங்கன்னு சொல்ற மாதிரி, பால்ல போட்டு குடிங்கன்னு சொல்ற மாதிரி சிம்பிளா எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்க மருந்து இது. இதையும் நீங்க பக்கத்துல இருக்கிற ஹோமியோபதி மருத்துவர்கிட்ட செல்ஃப் மெடிகேட் பண்ணிக்காதீங்க. பக்கத்துல இருக்கிற ஹோமியோபதி மெடிக்கல் டாக்டர் கிட்ட போயிட்டு இந்த மருந்தை வாங்கி நீங்க சாப்பிடுங்க. எவ்வளவு நாள் சாப்பிடணும்? நான் ஜென்ரலா இப்ப வெளிநாட்டுல இருக்காங்க, அது இதுல என்னோட பேஷண்ட்ஸ்க்கு ஒரு மாசம் குடிங்க, பேக் பெயின் கம்ப்ளீட்டா சரியாயிடும். அதுக்கப்புறம் இருந்தா என்ன கன்சல்ட் பண்ணுங்க, வாங்க வீடியோ கன்சல்டேஷன் வாங்கன்னு சொல்லுவேன். நீங்க உங்களோட குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எந்த பக்க விளைவு இல்லாம சேஃபா கொடுக்கக்கூடிய மெடிசன் ஹோமியோ மெடிசன்ஸ். ஆனா செல்ஃப் மெடிகேட் பண்ணக்கூடாது. உங்க பக்கத்துல இருக்க டாக்டர்கிட்ட போயிட்டு கேட்டு உங்க டோசேஜ் டிசைட் பண்ணி வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. சிசேரியன் பண்ண எல்லா லேடிஸும் டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்த அப்புறமாவது இந்த மருந்தை வாங்கி ஒரு தொடர்ந்து ஒரு 15 நாள் குடிச்சிருங்க, எப்பயுமே பெயின் இருக்காது.
சிசேரியன் மட்டும் இல்லாமல் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா போனுக்காக சம் குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி போடுறாங்க.
ஆக்சிடென்ட் ஆயிட்டு இப்ப போன் வந்து கிராக் ஆயிருக்கு, சீக்கிரமா எலும்பு கூடணும்.
இப்போ அப்போ கால் பர்டிகுலராக காலில் அடிபடும் போது ஸ்பைனில் இந்த இன்ஜெக்ஷன் போடுறாங்க. அப்போ
சரி, அதாவது குழந்தைங்களுக்கு அடிபட்டு குழந்தைங்களுக்கு கை கால்லாம் உடஞ்சிருச்சுன்னா, அப்ப கால் அடிபட்டுச்சுன்னா அந்த குழந்தைக்கு முதுகுல ஊசி போட்டு மயக்க ஊசி போட்டு கால்ல ஆப்ரேஷன் பண்றாங்கல்ல, அப்ப என்ன பண்றதுன்னு கேக்குறாங்க.
அது
அதுக்கும் ஹைப்பரிக்கம் கொடுக்கலாம்.
இல்லை, அதுதான் மெயினாக நான் கேட்கணும்னு வந்தேன். இதை விட அந்த குழந்தைங்க ரொம்ப தெரிஞ்சவங்க இருக்காங்க அந்த மாதிரி.
ஏன்னா உங்க வீட்டுல ஏதாவது ஒரு குழந்தைக்கு அப்படி பண்ணிருக்காங்க. ஓகே,
அதை யோசிச்சா நிறைய பேர் அந்த மாதிரி இருக்காங்க.
அந்த எலும்புகள் சீக்கிரம் கூடுறது கூட ஹோமியோல ரூட்டா சிம்ஃபைட்டம்னு இருக்கு.
ம்.
டாக்டர் 3 மாசத்துல கூடுதுன்னு சொல்றது வித்தின் 3 வீக்ஸ் கூடிரும்.
ஏன்னா அவங்க 2-3 வாட்டி ஆப்ரேஷன் பண்ணும்போது அந்த பேக் பெயினுக்கு 4 இன்ஜெக்ஷன் போட்டுறாங்க. அந்த வயசுல அந்த குழந்தைக்கு அது சரியா படலை எனக்கு. அதனால கேட்கலான்னு வந்தேன்.
அதோட சைடு எஃபெக்ட்ஸ்லாம் வேற மெடிசன் இருக்கு ஹோமியோல. பட் அந்த முதுகு வலி, இடுப்பு வலிக்கு அந்த எலும்புகள் கூடுறதுக்கு ரூட்டா சிம்ஃபைட்டம்.
இல்லை, அனஸ்தீசியா மெடிசனே 3 வாட்டி போட்டுறாங்க. அந்த மாதிரி பசங்களும் இருக்காங்க.
ஆனா ஓகே மேம், அந்த குழந்தைங்களுக்கே 3 தடவை, சின்ன குழந்தைக்கே 3 தடவை போட்டு திருப்பி திருப்பி ஆப்ரேஷன் பண்ணிருக்காங்க.
பேக் போட்டு
சோ இந்த ஹைப்பரிக்கம் எலும்பு சீக்கிரம் கூடுறதுக்கு ரூட்டா சிம்ஃபைட்டம், நீங்க முடக்கத்தான் கீரை, பெரண்டை, நீங்க வந்துட்டு மீன் எண்ணெய் மாத்திரை இதெல்லாம் எக்ஸ்ட்ரா கொடுத்தா கூட கால்சியம் சப்ளிமெண்ட் கொடுத்தா கூட ஹோமியோல ரூட்டா சிம்ஃபைட்டம்னு 2 மருந்து இருக்கு, கொடுத்தா ரொம்ப சீக்கிரம் எலும்புகள் கூடிரும், ரொம்ப சீக்கிரம் ஃப்ராக்சர் வந்து சரியாயிரும். இப்போ எலும்பு டிஸ்லோகேட் ஆயிருக்குன்னா டாக்டர் சர்ஜரி பண்ணி கரெக்ட் பண்ணி கட்டு போட்டுருவாங்கல்ல, அந்த மாதிரி பண்ண அப்புறம் இதை சாப்பிட்டா அந்த அடிபட்டு உடையறதுக்கு முன்னாடி எப்படி எலும்பு டைட்டா சேர்ந்து எப்படி ஈவனா இருந்துச்சோ அந்த அளவுக்கு பர்ஃபெக்டா யுனைட் ஆயிரும். நிறைய என்ன பேஷண்ட்ஸ் வாங்கிட்டு போவாங்க, டாக்டர்ஸ் அப்புறம் கேட்பாங்க, என்ன பண்ணீங்க, எப்படி உங்களுக்கு எலும்பு இப்படி கூடுச்சு, என்ன இப்படி இப்படி சரியாச்சு, அதாவது அந்த ஃப்ராக்சருக்கான ட்ரேஸ் கூட இல்ல பிலிம்ல அப்படிம்பாங்க. நிறைய ஸ்போர்ட்ஸ்ல விளையாடுற குழந்தைங்களுக்குலாம் இப்ப கூட ஒரு குழந்தைக்கு கொடுத்தேன், அவங்க பிளேயர் தான் ஆக்க போறாங்க. அந்த பையனோட அப்பா வந்து கேட்டாரு, பின்னாடி உங்க குழந்தைக்கு ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு எலும்பு அப்படியே இருக்கும், கவலைப்படாதீங்க. சோ இந்த வீடியோவை நான் இவங்களுக்கு டெடிகேட் பண்றேன். இது நிஜமாவே
நிறைய பசங்களுக்கு டெடிகேட் பண்ணுங்க, பாவமா இருக்காங்க குட்டி பசங்களை பார்க்கும்போது. ஹாஸ்பிட்டலில் போனால் இது எல்லாமே அப்படிதான் இருக்காங்க. பேக் பெயின் தான் அதிகமா இருக்கு, கால் வலியை விட பேக் பெயின் அதிகமா இருக்குன்னு சொல்றவங்க தான் அதிகம்.
சரி, நிறைய குட்டி பசங்களாம் அவங்க பார்த்து ஃபீல் பண்ணியிருக்காங்க. அவங்க ரிலேட்டிவ்ஸ்லேயே இந்த மாதிரி கால் வலி விட அந்த முதுகு தண்டில் ஊசி போட்ட அப்புறம் இடுப்பு வலி தான் நிறைய குழந்தைங்க சொல்றாங்களாம். ஸோ சிசேரியன் பண்ணவங்களா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், 70 வயசு பாட்டியா கூட இருக்கட்டும், இடுப்பு வலிக்குதுன்னா கண்ணை மூடிட்டு மஞ்சத்தூள் மிளகுத்தூள் மாதிரி யூஸ் பண்ணக்கூடிய ஹோமியோபதி மருந்து தான் ஹைப்பரிக்கம். இதை சாப்பிட்டுட்டு எல்லாருக்கும் பேக் பெயின் கம்ப்ளீட், அதாவது முதுகு தண்டு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்றவங்க, எப்பவுமே இடுப்புக்கு பெல்ட் போட்டவங்க, disc herniation, disc prolapse, L2 L3 L4 L5 இப்படி இவ்வளோ ஆயிரம் ஆயிரமா மருத்துவத்துக்கு செலவழிச்சவங்க வெறும் ஹைப்பரிக்கம் சாப்பிட்டுட்டு அந்த மேஜிக் ஆஃப் ஹோமியோபதியை ஃபீல் பண்ணிட்டு உங்க வீட்டுல இருந்து என்னை பிளஸ் பண்ணுங்க. உங்களோட எல்லாரோட ஆசீர்வாதமும் எங்க எல்லாருக்கும் வரட்டும். அண்ட் இதை அந்த அனுபவிக்கிறவங்க இது கியூர் ஆகுறது வந்து it will be like magic. நிச்சயமா எல்லாருமே அதை ஃபீல் பண்ணுங்க. ஒவ்வொரு வீட்டுல ஒருத்தவங்களுக்காவது இடுப்பு வலி இருக்கும், இது கண்டிப்பா தேவைப்படும். இதை ட்ரை பண்ணிட்டு சரியாகலைன்னா சொல்லுங்க, நிக்க வச்சு கேள்வி கேளுங்க நான் சொல்லுவேன் பேஷண்ட்ஸ் கிட்ட. அது மாதிரி நிக்க வச்சு கேள்வி கேளுங்க, பட் செல்ஃப் மெடிகேட் பண்ணாதீங்க, நீங்களா வாங்கி டோஸ் பண்ணிக்க கூடாது. டாக்டரோட பரிந்துரைப்படி பக்கத்துல இருக்கிற ஹோமியோபதி டாக்டர்கிட்ட போய் வாங்குங்க, நீங்களா போய் மெடிக்கல் ஷாப்ல வாங்கிக்காதீங்க. ஆனா தண்ணி மருந்தா வாங்குங்க, 30 சொட்டு விட்டு குடிங்க. இந்த மாதிரி வீடியோ சொல்லுங்க. எல்லாருமே அண்ணன் தங்கச்சி அக்கா தம்பிங்களா தான் பழகுவோம் ஹோமியோபதியில. எல்லா டாக்டர்ஸ்க்குமே போயிட்டு ஆஷா வீடியோ தான் ரெஃபரன்ஸ் காமிக்கிறீங்களா? அது என் ஃப்ரெண்ட்ஸே சொல்லுவாங்க, நிறைய பேர் எல்லாரும் வீடியோ போடனே வந்துருவாங்கடி, போடுறதுக்கு முன்னாடி மருந்த பேர் சொல்லி நிறைய வாங்கி வச்சுக்கிறோம், நீ பாட்டுக்கு வீடியோ போட்டுரு, எப்படி நாங்க மருந்து கொடுக்கறது அப்படின்னு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் திட்டுவாங்க. நிச்சயமா எல்லாரும்
இல்லை, ஆக்சுவலாக எனக்கு தான் ப்ராப்ளம். எனக்கு குழந்தைங்க இப்போ டெலிவரி ஆனதுக்கப்புறம் கூட பரவாயில்ல, சின்ன பசங்க ஆக்சிடென்ட் ஆகி போயிட்டு திரும்ப அந்த மாதிரி இன்ஜெக்ஷன் பண்ணும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு அவங்களை பார்க்க.
சரி, நீங்க உடனே ஹைப்பரிக்கம் உங்களுக்கு தர சொல்றேன், வாங்கிட்டு போய் அந்த சின்ன குழந்தை கொடுத்துருங்க.
எனக்கு அதுதான்.
லவ் you all, நன்றி.